நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் அக்யூஸ்டுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது போக உங்கள் சேனலை நான் என்னோடய சேனலை லிங்க் பண்ணி, அதாவது கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு நான் ப்ரொமோட் பண்ணி தரேன். இது முற்றிலும் இலவசம், இலவசம், இலவசம். ஓகேங்களா? யாரையும் நம்பி ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் செலவு பண்ணுற காசு வந்து வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். என்னை பற்றி பேசுங்க, ஓகேவா? உங்களுக்கு கிராண்ட் பர்மிஷன் கொடுத்துறேன். ஆனால் தரம் தாழ்த்தி பேசுவது வந்து தவறு. குமரேசன் இப்படி பண்ணுறான் வைக்கிறான்னு சொல்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனால் தரம் தாழ்த்தி நீங்கள் பேசுனீங்கன்னா நான் அதற்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கேன். வணக்கம், welcome to Kumaresan official media. தொடர்ச்சியாக வீடியோ போட்டாலும் வியூஸ் கம்மியாக போகுதுன்ற ஒரு ஏக்கங்கள் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் வீடியோ போடுவேன். இன்றைக்கி தொடர்ச்சியாக எனக்கு காலையிலேருந்து ஒரு 4-5 கால் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு கால் பண்ணி நிறையா பேசியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் நேற்றும் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. சென்னை, திருச்சி, சேலம், அப்புறம் நிறையா கோயம்புத்தூர், கொங்கை தமிழ்லாம் பேசினாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. கேட்கவே அவ்வளோ இனிமையாக இருந்துச்சு. அவங்க தமிழ், கொங்கு தமிழில் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இந்த விஷயத்தை ஏன் பதிவு பண்ணுறேன்னா, எனக்கு நிறையா கால்ஸ் வருது. அவங்க கேட்குற ஒரே விஷயம், ஆனால் நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், அதை ஈஸியாக ஏர்னிங் சம்பாதிக்கணும், ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, உடனே ஸ்டார்ட் பண்ணணும். என்ன சொல்கிறேன்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக ஒரு 4 வீடியோ போடுங்க, ஷார்ட்ஸ் போடுங்க, டெய்லி வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வியூஸ் என்னைக்கு அந்த போயிட்டே இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? எல்லாமே ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் ஸ்டார்டட் வந்து ஜீரோ தான். ஜீரோலேருந்து தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்கான சப்ஸ்கிரைபர் உங்களை தேடி கண்டிப்பாக வருவாங்க. ஓகேவா? இப்போ நான் அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னா, இப்போ நீங்கள் வீடியோ போடுறீங்க, எதை சம்மந்தமாக வீடியோ போடுறீங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக வீடியோ போடுங்க. என்னோடய சப்போர்ட் என்னவாக இருக்குன்னா, உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு யூடியூப் சேனலை வந்து உருவாக்கி தருவேன். இது போக உங்கள் சேனலை நான் என்னோடய சேனலை லிங்க் பண்ணி, அதாவது கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு நான் ப்ரொமோட் பண்ணி தரேன். இது முற்றிலும் இலவசம், இலவசம், இலவசம். ஓகேங்களா? இது போக அடிஷ்னல் ஒர்க்கு ஏதாச்சும் உங்களுக்கு லோகோ க்ரியேட் பண்ணணும், டேஷ்போர்ட் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா மட்டும் அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் வந்து அவங்க வாங்குவாங்க. அதாவது வாங்குவாங்கன்னா அந்த எடிட்டிங் சம்மந்தமாக ஒரு சின்ன சார்ஜஸ் வாங்கப்படும். இதை ஏன் அந்த பதிவு பண்ணுறேன்னா, இந்த சார்ஜஸ் வாங்கப்படும்னு சொல்லும்போது எனக்கு ஒரு திங்க் வந்துச்சு. நேற்று ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. யார் பேருன்னு சொல்ல விரும்பலை. அவங்கள்ட்டையும் கேட்டேன், இல்லைப்பா சொல்ல வேணாம்ப்பா, நான் ஏமாந்த மாதிரி மக்கள் யாரும் ஏமாறக்கூடாதுன்ற வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் நான் அந்த விஷயத்தை விட முடியுமா? ஏன்னா மக்கள் யார்? என்னோடய சப்ஸ்கிரைபர். அவங்க ஏமாறலாமா? ஏமாறக்கூடாது. அந்த விஷயத்துக்காக அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்கிறேன். அவங்க ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க லைவ் வந்துருச்சு, சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க, தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ தான் வந்து மானிட்டைசேஷன் ஆனே ஆகிருக்கு. அதுக்கு கிட்டத்தட்ட அவங்க 10,000 இருந்து 15,000 செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு யூடியூப்பில் எல்லாமே அவனே ஆப்ஷன் கொடுத்துட்டான். நீங்கள் வீடியோ போட்டால் ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரியேட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆன் ஆயிரும். எல்லாமே ஆட்டோமேட்டிக். நம்மளுக்கு அந்த ஆப்ஷன் தெரிஞ்சால் மட்டும் போதும். இதுக்கு எதுக்கு 15,000 ரூபா செலவு பண்ணணும்?
இது வந்து ஒரு ஏமாற்றும் நோக்கம். ஏன்னா அந்த அம்மா எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து இவ்வளோ அனுப்பியிருக்கேன் தம்பி, இந்த மாதிரி ஏமாந்துட்டேன், என் சேனல் வந்து இப்படி இருக்குது அப்படிலாம் பேசினாங்க. அம்மா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்காதீங்க, உங்கள் சேனல் நல்லா தான் இருக்குது, உங்கள் சேனலை ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க, லைவ் போட்டுக்கிட்டே இருங்கன்னு சொல்லி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவ் கொடுத்தோம். அவங்களும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி அவங்க சேனல் வந்து ஒரு மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணி ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அவங்க போடுற வீடியோவுக்கு ஆனால் வியூஸ் ரொம்ப கம்மி மக்களே, அதை நோட் பண்ணிக்கோங்க. அவங்க வந்து ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அதிகபட்சம் 46, 56, 100க்குள்ளே தான் வியூஸ் போகுது. ஆனால் அவங்க 3 வீடியோ போடுறாங்க. ஒரு லைவ் போட்டாங்கன்னா அவங்க லைவில் பேசி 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 1 ஹவர் லைவ் போடுறாங்க. ஆனால் லைவில் கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் 40 பேர் தான் பார்க்குறாங்க. அப்போ 1 ஹவர் பார்க்கும்போது அதுவே 1K சப்ஸ்கிரைபராக 1K வியூஸாக வந்து மாறிடுது. இதே ஸ்ட்ராட்டஜி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வீடியோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு க்ரோத் இருக்கும், நல்லா நீங்கள் ரீச் ஆகலாம். ஓகேங்களா? இந்த விஷயத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வியூஸ் வந்து 1 லட்சம் போனால் தான் அவ்வளோ, 2 லட்சம் போனால் தான் அவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு ரீச், அதாவது நல்லா குவாலிட்டியாக நல்லா ரீச்சபிளாக வீடியோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வியூஸ் வரும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உங்களை நம்பி ஒரு சப்ஸ்கிரைபர் வருவாங்க. இது மூலமாக வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஓகேங்களா? இது முக்கியமான விஷயம். இன்னொன்று என்ன சொல்லணும்னா, யாரையும் நம்பி ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் செலவு பண்ணுற காசு வந்து வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா யூடியூப்பை பொறுத்தளவுக்கு எல்லா ஆப்ஷனுமே யூடியூப் என்ன நினைக்கிறாங்கன்னா எல்லா பேருமே வீடியோ போடணும்னு தான் நினைப்பாங்க. அவனுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வருது, அது மூலமாக அவன் லட்ச லட்சம் கோடி கோடியாக பல பில்லியன் சம்பாரிச்சுட்டு இருக்கான். ஓகேங்களா? அந்த அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற ஒரு வீடியோ ப்ராடக்ட் நீங்கள் தான், அந்த ப்ராடக்டை உருவாக்குற ஒரு வீடியோ நீங்கள் தான். உங்கள் வீடியோ கீழே தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக தான் அவனுக்கு காசு வரும். இது வந்து நம்ம நினைக்கிறத விட பல மடங்கு அதிகமாக அவன் காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான். அதில் ஒரு பங்கு கூட கிடையாது, 1% கூட கிடையாது. 0.0.01% தான் உங்களுக்கும் எனக்கும் கொடுக்குற சேலரி. ஓகேங்களா? இந்த விஷயத்தை அவன் நோட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, எந்த ஒரு பிஸ்னஸும் சரி, எந்த ஒரு சோசியல் மீடியாவும் சரி, அவனுக்கு இன்கம் இல்லாமல் எந்த ஒரு ஃபெசிலிட்டியும் கொடுக்க மாட்டான். அப்போ நம்மளோட யூடியூப்போட வீடியோஸ் போட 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 அவன் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு வந்து சேலரி அதிகமாக கொடுப்பான். ஓகேங்களா? இப்போ சமீபமாக எடுத்துக்கிட்டோம் வச்சுக்கோங்களேன், சும்மா எதுவுமே இல்லாமல் ஒரு ஃபோனை வச்சு பேசி பேசி மட்டும் இவ்வளோ வீடியோ இவ்வளோ வியூஸ் அவங்களுக்கு போகுதுன்னா என்ன காரணம் நினச்சிக்கிட்டிங்கன்னா, அவங்க டெய்லி வீடியோ போடுறாங்க, டயத்துக்கு வீடியோ போடுறாங்க, டயத்துக்கு லைவ் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கான்ட்ரவர்சியாகவே வச்சுக்கிறாங்க. அவங்க ஃபேமிலி பிரச்சனையை வெளியே கொண்டு வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக வச்சுக்கிறாங்க. இது ஏன் சொல்ல வரேன்னா, இப்பயே தெரிஞ்சுக்கணும் யாரை பற்றி பேசுகிறேன்னு, அதான் உண்மை. அதனால் மக்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் காசை கொடுத்து செலவு பண்ணி ஒரு சேனலை உருவாக்குறது வந்து சுத்த வேஸ்ட்டு. அதனால் ஒரு யூஸும் கிடையாது. அதனால் யாருக்கும் காசு செலவு பண்ணாதீங்க. உங்கள் காசு உங்கள் பணம் நீங்கள் மட்டும் தான் பயன்படுத்தணும். இதை வந்து இதை கொடுத்து சரி பண்ணுறது வந்து ரொம்ப ஒன்லி ஒன்றா நம்பர் வேஸ்ட்டு. அதனால் யாரும் பயன்படுத்தாதீங்க. ஓகேவா? மீண்டும் விடைபெறுகிறேன். ஏன்னா மறுபடியும் வீடியோ போடணும். அப்புறம் ஒரு முக்கியமான பதிவு, என்ன பதிவுன்னா, என்னை பற்றி தவறுதலாக பேசுறதா வந்து என்னோட நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், அண்ணன் தங்கைகள் வந்து சொன்னாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்னை பற்றி பேசுங்க, ஓகேவா, உங்களுக்கு கிராண்ட் பர்மிஷன் கொடுத்துறேன். ஆனால் தரம் தாழ்த்தி பேசுவது வந்து தவறு. குமரேஷ் இப்படி பண்ணுறான் வைக்கிறான்னு சொல்கிறது பிரச்சனை கிடையாது.
ஆனால் தரம் தாழ்த்தி நீங்கள் பேசுனீங்கன்னா நான் அதற்கான நடவடிக்கை எடுக்கிறதுக்கும் தயாராக இருக்கேன். அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் யாரோ நான் யாரோ. மீண்டும் மீண்டும் என்னை சீண்டி பார்த்தீங்கன்னா அப்போ நான் சீண்டா தாங்க மாட்டேங்கன்ற மாதிரி பேச வச்சுடாதீங்க. நான்லாம் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? அதனால் என்னை பற்றி பேசுனீங்கன்னா தயவுசெய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இனிமேல் என்னை பற்றி பேசாதீங்க. அப்படி பேசினா நான் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். அது உங்களுக்கு தான் தலைவலி, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. யார் அக்யூஸ்டுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால் வந்து எனக்கு பயம் கிடையாது, நீங்கள் தான் பயப்படணும். Thank you so much. என்னை பற்றி பேசாதீங்க, தவறுதலாக பேசாதீங்க. Okay, thank you so much. Bye.